உழுதானே உழுதானே விவசாயி உழுதானே, யாருக்கு என்ன வச்சான், அட யாருக்கு என்ன வச்சான்? மனைவிக்கும் மகனுக்கும் மகன் பெத்த மகனுக்கும் கடந்தானே மிச்சம் வச்சான், வெறும் கடந்தானே மிச்சம் வச்சான். உழுதுட்டு எருவிட்டு விதையிட்டு பயிரிட்டு அடிபட்டு கண்ணீர் விட்டான். கண்ணீரை துடைக்க வந்தவங்க அதை காசு பண்ண பார்த்தாங்க. துன்பத்தை எல்லாரும் சொன்னாங்க, அதை துடைக்கும் வழி என்னாங்க. துன்பத்தை எல்லாரும் சொன்னாங்க, அதை துடைக்கும் வழியும் என்னாங்க.
அன்பார்ந்த விவசாய பெருங்குடி மக்களே, டிசம்பர் இருபத்தி ஒன்னில் தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் மாபெரும் மாநில மாநாடு திருவண்ணாமலையில் நடைபெறுகிறது. விவசாயிகளின் பாதுகாவலர் மருத்துவர் ஐயா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அழைக்கிறார்கள். விவசாய பெருங்குடி மக்களே, அரசியல் பாகுபாடின்றி அணிதிரள்வோம் வாரீர். காலை கதிரவன் உதிக்கையில் கழனியில் கால் வைத்து மாலை மறையும் வரை மண்ணை பொன்னாக்கி வரும் விவசாய சொந்தங்களே, வாங்கிய கடனை கட்ட முடியவில்லை, வங்கி கடனை திருப்பி செலுத்த முடியவில்லை. பாருக்கே படியிழந்த விவசாயி பட்டினிச்சாவு, எலிக்கறி சாப்பிடும் அவல நிலை. ஏரோட்டம் இல்லை என்றால் காரோட்டம் இல்லை, உழவர் இல்லையேல் உலகமில்லை. ஆட்சிக்கு வருவரை அரசியல்வாதிகள் அழகான மேடை பேச்சுக்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாயிகளை கண்டுகொள்கிறார்களா? கண்ணீர் வடிக்க வைக்கிறார்கள். இந்த நாட்டில் அவனவன் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு அவனவன் விலையை நிர்ணயித்துக் கொள்கின்றான். ஆனால் விவசாயி உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு விவசாயி நிர்ணயம் செய்ய முடியாது. இதுதான் விவசாய பெருங்குடி மக்களின் அவல நிலை. இந்த அவலநிலை விவசாயிகளுக்கு ஏற்பட காரணம் நம்முள் ஒற்றுமை இல்லை. தனித்தனி பிரிவுகளாகவும் அந்தந்த கட்சியை சார்ந்தவர்களாகவும் விவசாயிகள் பிரிந்து கிடப்பதால் தான். உழுதானே உழுதானே விவசாயி உழுதானே, யாருக்கு என்ன வச்சான்? மகனுக்கும் மனைவிக்கும் மகன் பெற்ற பிள்ளைக்கும் கடந்தானே மிச்ச வச்சான். நம் கண்ணீரை துடைக்க வந்தவங்க காசு பண்ண பார்த்தாங்க, துன்பத்தை கேட்டு வந்தாங்க, துடைக்கிறேன்னு சொன்னாங்க, துடைச்சாங்களா?
மூளை உழைப்புக்கு உடல் உழைப்பென்ன குறைவா? சேத்துக்குள் புழுவாக சிக்கி கிடப்பது எளிதா? மூளை உழைப்புக்கு உடல் உழைப்பென்ன குறைவா? சேத்துக்குள் புழுவாக சிக்கி கிடப்பது எளிதா? உற்பத்தி செஞ்சவன் உப்புக்கும் பருப்புக்கும் ஓடாக தேய்வதென்ன? உற்பத்தி செஞ்சவன் உப்புக்கும் பருப்புக்கும் ஓடாக தேய்வதென்ன? இதைத்தான் நினைக்க எவருக்கும் நேரம் இல்லை. பொழப்பு நடத்த பூமிக்கும் ஈரம் இல்லை.
விவசாயி துன்பம் என்ன அந்த விவரத்தை சொல்ல வந்தோம். விவசாயி துன்பம் என்ன அந்த விவரத்தை சொல்ல வந்தோம்.
கவலைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் நீங்க வேண்டுமென்றால் விவசாய பெருங்குடி மக்களே, டிசம்பர் இருபத்தி ஒன்னில் திருவண்ணாமலையில் தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பில் மாபெரும் மாநில மாநாட்டிற்கு அரசியல் பாகுபாடின்றி ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம். தமிழகத்தின் முதல் விவசாயி மருத்துவர் ஐயா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அழைக்கிறார்கள். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என முழக்கமிடுவோம். நாம் எழுப்புகின்ற முழக்கங்கள் வானம் அதிரட்டும், பூமி பிளக்கட்டும், பகைவர்கள் குலை நடுங்கட்டும். பட்டாளத்து சிப்பாய்களாக அரசியல் பாகுபாடின்றி விவசாய பெருங்குடி மக்களே, டிசம்பர் இருபத்தி ஒன்னில் திருவண்ணாமலையை நோக்கி படையெடுப்போம் வாரீர். வேளாண்மை குடிமகன் மருத்துவர் ஐயா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அழைக்கின்றார்கள். உழைத்து உழைத்து உருகுலைந்து போன விவசாய சொந்தங்களே, இதோ உங்களுக்காக குரல் கொடுத்திட, உங்கள் வருங்கால சந்ததியர்கள் வளமுடன் வாழ்ந்திட போராடி வரும் உங்களில் ஒருவர் தரணி போற்றும் தங்க தமிழ் மகன் மருத்துவர் ஐயா அவர்கள் அழைக்கிறார். அணிதிரள்வோம் வாரீர்.